ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா, மகாலட்சுமி அன்னைய varalakshminombu அன்று நம்ம ரெண்டு விதமாக அழைக்கலாம். அதாவது வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமைகள்ல. அப்படி ரெண்டு நாள்லையும் அழைக்கக்கூடிய சரியான நேரமும், அதே மாதிரி காலையில மாலையில ரெண்டு நேரங்களில் நம்ம பூஜை செய்யலாம், அதற்கு சரியான நேரமும், அப்புறம் புனர்பூஜை செய்ய சரியான நேரங்களையும் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம anmeegam kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மகாவிஷ்ணுவின் தேவியான மகாலட்சுமிக்கு செய்யும் சிறப்பான வழிபாட்டு பூஜை தான் இந்த varalakshmivratham அல்லது வரலட்சுமி நோம்புன்னு கூட சொல்லுவாங்க. இந்த வரலட்சுமி விரதத்தை பொதுவா சுமங்கலி பெண்கள் இந்த விரதத்தை மேற்கொள்வதால குடும்பம் தலை தோங்கும், கன்னி பெண்கள் மேற்கொள்வதால சிறப்பான குடும்ப வாழ்க்கை அமையுங்கிறது ஒரு ஐதீகம். செல்வ செழிப்பை வழங்கக்கூடிய இந்த varalakshmivratham அல்லது வரலட்சுமி நோன்பை கலசம் வைத்தும் நம்ம வழிபடலாம், போட்டோ வைத்தும் வழிபடலாம். நம்ம சேனல்ல ஏற்கனவே கலசம் வைத்து வழிபடுவது எப்படி, கலசம் வைக்காம போட்டோ வைத்து வழிபடுவது எப்படிங்கிறத பத்தின வீடியோ பதிவு நம்ம சேனல்ல டீட்டெயிலாக போட்டிருக்கேன். அதோட லிங்க் கூட எண்ட் ஆஃப் the ஸ்க்ரீன்லையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன். பார்க்குறதுனா பார்த்துக்கோங்க. தாம்பூலம் கொடுக்கும் முறை அப்படிங்கிற பற்றிய வீடியோ பதிவும் இருக்குது, அதுவும் பார்க்குறதுனா பார்த்துக்கோங்க. இப்போ சில பேர் வியாழக்கிழமைகளை அழைக்கிற பழக்கம் இருக்கும், வெள்ளிக்கிழமைகளை அழைக்கிற பழக்கம் இருக்கும். ரெண்டு விதத்தை பற்றியும் பார்த்துடலாம். இப்போ இந்த தடவை பார்த்தீங்க அப்படின்னா வியாழக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டமி அன்று வருது. ஒரு நேயர் கேட்டிருந்தாங்க, அதாவது வியாழக்கிழமை அஷ்டமி இருக்கு, நம்ம அம்மனை அழைக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கணக்கு கிடையாது, நம்ம அஷ்டமி நவமி இப்படி எதுவுமே பார்க்க தேவையில்லை. அப்படி பார்த்தா நமக்கு மறுநாள் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமைக்கு நவமி வருது. ஸோ அதெல்லாம் கணக்கு பார்க்கணும்னு அவசியம். சில விஷயங்களுக்கு நாள் கிழமை நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இந்த ஆண்டு varalakshmivratham பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் 25ஆம் தேதி, அதாவது ஆவணி 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருது. இப்போ அம்மனை நம்ம வியாழக்கிழமை அழைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு அழைக்க சரியான நேரம் என்ன அப்படின்னா, இப்போ வியாழக்கிழமை அன்று மாலை நேரத்தில் நம்ம அம்மனை அழைக்கணும். அம்மனை அழைக்க சரியான நேரம் பார்த்தீங்க அப்படின்னா மாலை 6:30 மணிலேருந்து 7:30 வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. இப்போ வியாழக்கிழமை அஷ்டமியா இருக்கு, எங்களுக்கு மனசுக்கு கஷ்டமா இருக்கு, நாங்கள் வெள்ளிக்கிழமையா அழைச்சிக்கிறோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்று காலையில நம்ம அம்மனை அழைக்கலாம். காலை 6:10 மணில இருந்து நமக்கு 7:50 வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. இந்த நேரத்திலையும் நம்ம அம்மனை அழைச்சிக்கலாம். இப்போ இந்த நேரத்துல அம்மனை அழைக்கும் பொழுது நம்ம சூட தீபம் ஆராதனை எல்லாம் காமிச்சு நம்ம அம்மனை வீட்டுக்குள்ள அழைச்சு கொண்டு வந்து கிழக்கு பார்த்து திசையில நம்ம கலசமா இருந்தாலும் சரி அல்லது போட்டோவா இருந்தாலும் சரி வச்சு வழிபட்டீங்க அப்படின்னா ரெண்டு மெத்தட்ல பண்ணாலும் இதே நேரத்துல அம்மனை அழைச்சு கொண்டு வந்து நம்ம கிழக்கு பார்த்த திசையில அம்மனை ஒரு மணப்பலகையில உட்கார வச்சிருங்க. இப்ப வெள்ளிக்கிழமை அன்று பூஜை செய்ய சரியான நேரம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நேரத்துல நம்ம பூஜை செய்யலாம். காலை நேரத்திலையும் பூஜை செய்யலாம், மாலை நேரத்திலையும் நம்ம பூஜை செய்யலாம்.
காலை நேரம் பூஜை செய்யறதுக்கு உகந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை 9 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் நமக்கு நல்ல நேரம் இருக்கு. அதாவது 10:20 வரைக்கும் நம்ம கூட நம்ம பூஜையை செஞ்சுக்கலாம். 10:30க்கு மேலே நமக்கு ராகாலம் இருக்கு. அதனால 10:20க்குள்ள நீங்க வந்து உங்க பூஜை பண்றது, ஸ்லோகன் சொல்றது, தீபாராதனை காமிக்கிறது, நோன்பு சரடு கட்டுறது, இது எல்லாமே நம்ம 10:20க்குள்ள நம்ம முடிச்சிடணும். இப்போ மாலை நேரம் பூஜை செய்யறவங்க மாலை 6 மணிலேருந்து நமக்கு 7:30 வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. அந்த நேரத்துல நீங்க இந்த பூஜையை பண்ணிக்கலாம். இப்போ வெள்ளிக்கிழமை அன்று பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் அம்மனுக்கு திருஷ்டி சுத்தி போட்டுருங்க. இப்போ புனர்பூஜை பண்றவங்க கலசம் வச்சிருந்தாலும் சரி, 3 நாள் வழிபாடு பண்றவங்க கலசம் வைக்கிறவங்க வந்து வியாழக்கிழமை அம்மனை அழைச்சிருந்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை புனர்பூஜை பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை அம்மனை அழைச்சிருந்தீங்க அப்படின்னா நம்ம ஞாயிற்றுக்கிழமை புனர்பூஜை பண்ணணும். இப்போ ஃபோட்டோ வச்சு வழிபடுறோம் அப்படின்னா அன்னைக்கு காலையில அழைச்சி நீங்க அம்மனை வச்சுட்டு நீங்க ஃபோட்டோவா இருந்தால் அன்னைக்கே மாலையில நம்ம கலைச்சிடலாம். இப்போ புனர்பூஜை பண்றதுக்கு சரியான நாள் நேரம்ங்கிறத பத்தி பார்த்தலாம். வியாழக்கிழமை பண்றவங்களுக்கு எந்த நேரத்துல நம்ம புனர்பூஜை பண்ணணும், வெள்ளிக்கிழமை அம்மனை அழைச்சவங்க எந்த நேரம் புனர்பூஜை பண்றது. இப்போ வியாழக்கிழமையில அம்மனை அழைச்சிருந்தோம் அப்படின்னா சனிக்கிழமை புனர்பூஜை பண்ணணும். புனர்பூஜை பண்ண சரியான நேரம் பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை காலை 7:45லேருந்து 8:45 வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. அதற்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 10:45லேருந்து 11:45 வரைக்கும் இருக்கு. ரெண்டு நேரமும் நல்ல நேரம் தான். இந்த ரெண்டு நேரத்துலையும் நம்ம புனர்பூஜை பண்ணலாம். இப்போ ஞாயிற்றுக்கிழமையில புனர்பூஜை செய்யறதுக்கு சரியான நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை 7:45லேருந்து 8:45 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு நேரம் பார்த்தீங்க அப்படின்னா 10:45லேருந்து 11:45 வரைக்கும் நமக்கு நல்ல நேரம் இருக்கு. இந்த ரெண்டு நேரங்கள்லையும் நம்ம வெள்ளிக்கிழமை அம்மனை அழைச்சவங்க புனர்பூஜை பண்றது ரொம்ப நல்லது. இப்போ பூஜை பண்ணும்போது கனகதாரா சோஸ்திரம் சொல்றது ரொம்ப நல்லது. அதே டயத்துல 108 லக்ஷ்மி போற்றி சொல்லி குங்குமம் அல்லது பூக்கள் வச்சு அர்ச்சனை பண்ணீங்க அப்படின்னா நல்ல பலன் கொடுக்கும் நம்ம.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.